ஏபிசினா கத்துக்குவேன்.
ம் ம்.
நான்
உனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
படிச்சுட்டு பிடிச்சிருக்குமா?
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ, மிஸ்ஸும் பிடிச்சிருக்காங்க.
மிஸ்ஸு மிஸ்ஸு உனக்கு பிடிச்சிருக்கா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆ, கேர்ள் ஃப்ரெண்டு நிறையாவா, பாய் ஃப்ரெண்ட் நிறையாவா?
அவங்களாம் என் ஃப்ரெண்டுங்க. ஆமா, காட் ஃப்ரெண்டும் இருக்காங்கம்மா.
ம். உனக்கு ரெண்டு ஃப்ரெண்டுமே ரொம்ப பிடிக்குமா?
பெரிய ஃப்ரெண்ட் இருக்காங்க, என்ன சின்ன ஃப்ரெண்டும் இருக்காங்க.
ஆ ஆ, பெரிய கிளாஸ் ஃப்ரெண்டும் உன்கிட்ட இருக்காங்களா?
ம், அவங்க டான்ஸ் கிளாஸ் படிக்கிறாங்க.
சூப்பரு. ம். ம்.
ம்,
பெரிய கிளாஸாக படிச்சுட்டு இருக்காங்களா?
ஆமா அண்ணா.
புது புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்களா?
ஆமாம்மா, புது புது ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்காங்க.
நிறைய அட்மிஷன் போட்டிருக்காங்களா?
ஆ
அப்புறம்?
அம்மா, காலையில புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க.
ம். ஆ.
நான் இன்னைக்கு நான் ஃபுல் ஃப்ரெண்ட்ஸு,
ம்.
அடுத்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் ஃபுல் ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம். மிஸ் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்குமே.
மிஸ் என்ன சொல்லுவாங்க?
ABCD 8 ஆ இன்னு சொல்லுவாங்க. என்ன?
அதெல்லாம் சொல்லி தருவாங்களா?
ஆமா, அடுத்து சும்மா ஏபிசிடியா சொல்லி தருவாங்க.
சரி. ம். அதுவும் சொல்லி தருவாங்களா?
ஆமா, அதான் எனக்கு தெரியும்னா.
நீ இந்த ஸ்கூல்லே படிக்கிறியா இல்லை வேற ஸ்கூல்ல போட்டுருவா?
ஏபிசி வேற குதிரைனா ரொம்ப குதிரை படிச்சுக்கிறேன்.
இந்த ஸ்கூல்லே படிச்சுக்கிறியா?
அம்மா, அடுத்து
உனக்கு இந்த மிஸ்ஸு பார்த்தா பயம் இல்லை?
பயம்னா இல்லை, அண்ணா அழுவாமலாம் போவேன்.
ஆ. அழுவாம போவ. நீ தான் அழுவாம தான் போற, அதான் கேட்குறேன்.
அண்ணா
ஆ.
புது ஃப்ரெண்ட்ஸ் அழுதுட்டேன்னா வந்துடுறாங்க.
அவங்களாம் அழுதுட்டு தான் வருவாங்க.
அண்ணா என் ஃப்ரெண்ட்ஸ்னா அழுதுட்டு வர மாட்டாங்க.
அப்புறமா அழுவ மாட்டாங்களா? கொஞ்ச நேரம் அழுவாங்க.
அடுத்து என் கூட வந்தா சேர்ந்து உட்காந்துடுவாங்க.
ம். ம். ம்.
அம்மா, இது 10 தானே பாரு, பத்தலையா?
ம். பத்தல. பென்சில் பெரிய பென்சில்ல.
ம்.
ம். அவ எங்கடி ஊசி குத்துறா? உன்கிட்ட விளாட்றா, கிச்சு கிச்சு விளாட்றா. என்ன பண்றா? என்ன உனக்கு இந்த வயசுல இவ்வளோ கோவம்? ஏம்மா?
தள்ளி விட்றாளாடி. ஏன்டி அவள் புது பென்சிலை தள்ளி விட்றா? ம், நீ அவள்கிட்ட கொடுக்காதம்மா, அவள்கிட்ட விளையாடாத, அவள் பேட் கேர்ள், ஓகேவா? நீங்கள் எழுதுங்க. டூ ஆ நீங்கள் எழுதுங்க.
நான் பேச மாட்டேன் அம்மா.
ம்.
அவ
ம்.
என் கூட பேசக்கூடாது.
உன் கூட பேசாம கூட உன் கூடயும் படுக்கக்கூடாதா?
கூடாது. நான் கூட தான் படுக்கணும். ஆனா டாடி கூட படுக்கணும்.
ம், சரி, நான் சொல்லிடுறேன். தாரே, நீ அக்கா கூட பேசக்கூடாது, அக்கா கூட படுக்கக்கூடாது, சரியா? ஆ, அது ஊனுக்குது பர்ரி, சரியா? அக்காட்ட பேசக்கூடாது, சரியா?
அம்மா, டாடி என் பக்கத்துல. எனக்கு அம்மா நீனா பிடிக்கும்.
ம், டாடி.
டாடி பாப்பா கூட படுத்து.
டாடி பாப்பா கூட படுக்கணுமா? சரி. ஏய், குத்தாதடி. அடி அடி பாவி. ஏடி ஏடி அவளை குத்துற பேனால?
ஆமா, அப்படியே கீழே குத்துறா.
சரி சரி.
இங்க பாரு.
பேனா நீ ஏன் அவள்கிட்ட கொடுத்த? பேனா கொடுக்காத.
அம்மா.
பேனா எடுத்தேன்னு வச்சுக்கோ, பாரு அண்ணா.
அம்மா, அவ என் கையில என்ன குடுக்குறான், அப்படி எப்படி வச்சு என்னன்னு பேனாவ.
ம்.
அவ புடிக்கிற எனக்கு அந்த பேனா வேணுமா? குடுமா.
பேனா வேண்டாம்.
ஏன்?
அவ எடுத்து குத்தி விடுவா. தெரியாதுல, குட்டி பாப்பா தானே.
அம்மா, அவ எங்க பாரு, ரோட்டோட குத்து குத்துன்னு குத்தி இருக்கு பாருமா.
ம். ம்.
தெளியில போட்டே இருக்கா.
ஆமாண்டா. அச்சோ, மூடி வச்சிடுறா, அவள்கிட்ட கொடுக்காதடா நோட்டெல்லாம். அப்புறம் மிஸ் அடிச்சுவாங்க.
அம்மா குடுத்துட்டே இருக்கா.
சரி, நான் கொடுக்கல இனிமே, சரியா? அவ உன்னை எழுத விட மாட்றாங்க பாரு, பிடுங்குறா பாரு. அவளை எழுத விடண்டி. நீ பெரிய பிள்ளையாகி நீ படிக்கும் போது நான் அவள்கிட்ட சொல்லி உன்னை எழுத விடாம நான் பண்ணுறேன் பாரு. போய் நீ போய் ஸ்கூலில் டெய்லி போய் அடி வாங்கு. வாங்குறியா? அடி வாங்கு.
பாரு, கீழே வச்சிருக்கா.
சொச்சோ.
அம்மா, இங்க இன்னொரு இடத்துல கட்டவா?
ம். ம்.
இது இங்க இங்கே கிறுக்கு வச்சிருக்கா பாரு. இங்க இடையும் வச்சிருக்கா, அங்கேயும் கிறுக்கு வச்சிருக்கா பாரு.
அடி பாவி, புக்கெல்லாம் போட்டு கிறுக்கி வச்சிருக்காளாடி.
ஆமாம்மா.
மிஸ் ஒன்றும் சொல்லலையாடி?
சொல்லு.
சரி.
இங்கெல்லாம் கிறுக்கு நம்ம பாரு.
ம்.
இங்கேயும் கிறுக்குதாம்மா.
ம்.
சைன் போட்டுட்டாங்க, சைன் போட்டுருக்காங்க.
சைன் போட்டிருக்காங்களா? இங்கிலீஷ்லாம் சொல்கிறீங்க. சரி, ஓகே. சரி, பாய் சொல்லு.
பாய். பாய் அம்மா.
உமா.
நாங்க வச்சிருங்க.